அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எஸ் நந்தனா. தேவகோட்டை சென்மன் மாணிக்க வாசகம் நடுநிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். நான் பேச எடுத்துக்கொண்டது குழந்தைகள் விரும்பும் தலைவர் நேரு. நான் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் பதினாலாம் தேதி குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகின்றோம். குழந்தைகள் குழந்தைகளை அதிகம் நேசித்தவர் இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர், முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு. குழந்தை இவரது பிறந்த நாளை தான் குழந்தைகள் தினமாக கொண்டாடி வருகின்றோம். ஒரு குழந்தை இவரது சட்டையில் ரோஜாவை குத்தியதிலிருந்து தனது சட்டையின் மேல் அங்கியில் எப்பொழுதும் ஒரு ரோஜாவை குத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தார். குழந்தைகள் பூந்தோட்டத்தில் உள்ள மொட்டுக்கள் என்று வர்ணித்தார். இவர் குழந்தைகள் எதிர் குழந்தைகள் எதிர்கால தூண்கள் என்று அடிக்கடி கூறுவார். குழந்தைகளை பாதுகாப்பான மற்றும் அன்பான சூழ்நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று நேரு விரும்பினார். இதனால் நேருவை அனைத்து குழந்தைகளும் நேரு மாமா என்று அழைத்து மகிழ்ந்தனர். அழைத்து மகிழ்ந்தனர். நேரு ஒரு சிறந்த பேச்சாளர். டி டிஸ்கவரி ஆப்ஸ் இந்தியா மற்றும் ஆட்டோபயோகிராஃபி என்ற நூலகங்கள் உலக புகழ் பெற்றவையாகும். நேரு குழந்தைகளுக்காக எழுதிய ஒரு கடிதத்தில், நான் குழந்தைகளுடன் இருப்பதை விரும்புகின்றேன், நான் குழந்தைகளுடன் பேசுவதை விரும்புகின்றேன், அவர்கள் ஏன் அவர்களுடன் விளையாடவும் விரும்புகின்றேன். அப்படி நான் விளையாடும் பொழுது நான் வயதானவன் என்பதை மறந்து விடுகின்றேன். என நான் எனது குழந்தை பருவம் முடிந்து பல ஆண்டு காலங்கள் ஆகிவிட்டன என்பதையும் மறந்து விடுகின்றேன் என்றார். நேரு பாரத பிரதமராக பதவியேற்ற பொழுது சுற்றுலா சென்றிருந்தார். அப்பொழுது அவர் தமிழ்நாட்டிற்கு மதுரையில் வந்திருந்தார். அப்பொழுது சாலையோரத்தில் சடுகுடு கிழவர் ஒருவர் பலூன் விற்று கொண்டிருந்தார். அதை பார்த்து நேரு காரை நிறுத்தச் சொன்னார். காரிலிருந்து இறங்கி அந்த கிழவரை அழைத்து பலூன் என்ன விலை என்று கேட்டார். நேரு பலூன் விலையை கேட்டதும் அந்த கிழவர் பரவசம் அடைந்தார். ஒரு பலூன் விலை இரண்டரை அணா என்று கூறினார். நேரு தனது சட்டை பாக்கெட்டில் கைவிட்டார். வழக்கம் போல காலியாக இருந்தது. தன்னுடன் வந்த ஒருவரிடம் இருபத்து ஐந்து ரூபாயை வாங்கி அந்த கிழவரிடம் கொடுத்து அனைத்து பலூன்களையும் வாங்கினார். தன் கண்ணில் தோன்றும் குழந்தைகளுக்கு வழங்கி மகிழ்ந்தார். மீதம் இருந்த ஒரு பலூனை ஊதி தானும் குழந்தை போல் மகிழ்வித்தார். இதனால் தான் குழந்தைகளுக்கும் நேருவை மிகவும் பிடிக்கின்றது. நே குழந்தைகளை வளர்க்கும் முறையில்தான் நாட்டின் எதிர்காலம் இருக்கின்றது என்று நேரு கூறினார். நேருவின் சிறுவயதில் அவருடைய தந்தையாரும் தாயாரும் ஆங்கிலேயர்களின் க அடிமைத்தனத்தையும் கொடுமைகளையும் உணம் மனம் நொந்து கூறுவார்கள். அந்த கொடு ஆங்கிலேயர்களின் கொடுமைத்தனங்கள் இவரது நேருவின் மனதில் ஆழமாக பதிந்தது. அதுதான் பிற்காலத்தில் அவர் போரிடுவத போரிடுவதற்கு ஊக்குவிப்பாகவும் தைரியமாக தைரியத்தை வெளிப்படுத்தும் வகையிலும் இருந்தது. அதனால் தான் அவர் குழந்தைகளை பாதுகாப்பாக மற்றும் கஷ்டப்படாமல் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தார். அத அதுவே அவரை குழந்தைகள் மீது அதிக ஆர்வம் காட்ட வைத்தது. குழந்தைகளும் நேருவை மிகவும் விரும்பினர். நேரு தனக்கு போடப்படும் பூ மாலைகளையும் பூ குத்துகளை பூ கொத்துகளையும் தான் கண்ணில் தோன்றும் குழந்தைகளுக்கு கொடுப்பார். எங்கு எப்போது குழந்தைகளை பார்த்தாலும் அவர் ஏதாவது ஒரு பரிசை கொடுத்து அவர்களை மகிழ்வித்து பார் மகிழ்விப்பார். குழந்தைகளை நேருவுக்கு மிகவும் பிடிக்கும். நேரு குழந்தைகள் மீது காட்டிய அன்பும் பாசமும் தான் குழந்தைகள் நேரு மீது நேசத்தை கா குழந்தைகளும் நேரு மீது நேசத்தை காட்ட வைத்தது. நேருவின் மூதாதையர்கள் காஷ்மீரை சேர்ந்தவர்கள். காஷ்மீர் என்றவுடன் குளிர்ச்சி பிரதேசம், மனம் சிறக்க சிறகை அடிக்குது அல்லவா? அதுபோன்று நேருவை விரும்பிய குழந்தைகளும் நேரு என்றவுடன் ரோஜாவின் ராஜா என்று பரவசம் அடைந்து மகிழ்ச்சி மகிழ் பரவசம் அடைந்து மகிழ்வார்கள். பார்ப்போற் ஜவஹர்லால் நேருவை பார்ப்போற்ற வணங்கிடுவோம். அனைவருக்கும் இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.